8வது நாளாக போராட்டம் நடத்தி வரும் மீனவ கிராம மக்கள். போராட்டம் நடத்தி வரும் 34 கிராமத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளிடம் சென்னை மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தை. 1.5 மணி நேரமாக நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தை முடிவிற்கு வந்தது. சென்னை எண்ணூர், பெரியகுப்பம், சின்னக்குப்பம், எர்ணாவூர் குப்பம் போன்ற பகுதிகளில் கடந்த 26ஆம் தேதியன்று அமோனியா கசிவு ஏற்பட்டது. அந்த உர ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி தொடர்ந்து 8வது நாட்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். புத்தாண்டை கூட வரவேற்காமல், கொண்டாடாமல் வீட்டின் வாசல்களில் கருப்பு கொடிகளை ஏற்றி புத்தாடையை புறக்கணித்து தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பல்வேறு அரசியல் கட்சியினரும் இவர்களது போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் போராட்டம் நடத்தி வரும் 34 கிராம மக்களின் நிர்வாகிகளை எண்ணூரில் உள்ள மீன்வளத்துறை அலுவலகத்தில் சென்னை மாவட்ட ஆட்சியரான ராஷ்மி சித்தார்த் ஜகடே, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, KP Shankar, Sudarshanam, மண்டல குழு தலைவர்கள் தனியரசு, AV Arumugam ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். சுமார் 1.5 மணி நேரமாக மீனவ கிராம மக்களோடு நிறுத்தி வந்த பேச்சுவார்த்தை முடிவுற்றது. செய்தியாளர்களை சந்தித்த சென்னை மாவட்ட ஆட்சியர் கூறும்போது, இந்த சம்பவம் நடைபெற்ற பிறகு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டுள்ள நிலையில் வல்லுநர் குழுவின் அறிக்கை தற்போது இன்னும் முழுமை பெறவில்லை. அதுவரை தற்காலிகமாக ஆலை மூடப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பொதுமக்கள் வைத்த வேண்டுகோளானது இது ஆரம்பமாகியுள்ளது, நிரந்தரமாக மூடப்பட வேண்டும் என்பது தெரிவிக்கப்பட்டது. கிராம நிர்வாகிகளிடம் இந்த சம்பவத்திற்கு அரசு தரப்பில் நடைபெற்று வரும் நடவடிக்கைகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்ற சம்பவங்கள் எந்த காலத்திலும் நடைபெறாத வண்ணம் கண்காணிக்கப்படும் என தெரிவித்தார்.
கிராமத்திலிருந்து பிரதிநிதிகள் வந்திருந்தாங்க. அந்த பிரதிநிதிகள் வந்து அந்தந்த நம்ம எல்லா கிராம மக்களோடது இன்னைக்கு என்ன நடந்தது, என்ன வந்து அரசாங்கத்திலிருந்து எந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதை வந்து அவங்க அங்கே போய் சொல்கிறாங்க. அப்போ இதில் இருக்கிறது போராட்டம் வந்து அவங்க வந்து அந்த முடிவுக்கு வருவாங்க. நன்றி.
பிரதான கோரிக்கைன்னு நம்ம
பிரதான கோரிக்கை மக்கள் வந்து இந்த கம்பெனி வந்து நிரந்தரமாக வந்து.